நடிகைகளை கடத்த வந்த கும்பல் இறங்கி அடித்து ஓடவிட்ட எம்ஜிஆர். நடிகை ஒருவர் பகிர்ந்த சம்பவம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரைப்படங்களில் ஹீரோக்கள் எப்போதும் கெட்டவர்களை அடித்து தும்சம் செய்வது போலவே காட்டுவாங்க. ஏன்னா அப்போதுதான் ரசிகர்கள் மனதில் அவர் ஹீரோவா தெரிவாரு. ஹீரோ என்றால் தவறுகளை தட்டி கேட்க வேண்டும், பெண்களிடம் வம்பிழுப்பவர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்பது காலம் காலமா சினிமாவில் காட்டப்பட்டு வருது. அதே நேரம் அப்படி சினிமாவில் காட்டப்படுவது நிஜ சண்டை இல்ல, ஸ்டண்ட் நடிகர்களை வைத்து ஹீரோவிடம் அவர்கள் அடி வாங்குவது போல எடுப்பாங்க. சினிமாவில் ஐம்பது அடியாட்களை தும்சம் செய்வார் ஹீரோ. ஆனா நிஜத்துல அது சாத்தியம் இல்ல. சினிமா படப்பிடிப்பு வெளிப்புற பகுதிகளில் நடக்கும்போது அந்த படத்துல நடிக்கும் நடிகைகள் பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க. ஷூட்டிங்கை வேடிக்கை பார்க்க வருபவர்கள்ல சில நடிகைகளை கிண்டல் அடிப்பாங்க, சிலர் தொட்டு பேசவும் முயற்சி செய்வாங்க, சிலர் அசிங்கமா பேசி சீண்டுவாங்க. அவர்களை எல்லாம் சமாளிச்சு தான் ஷூட்டிங்கை நடத்துவாங்க. அதனாலதான் இப்போதெல்லாம் நடிகைகளை சுற்றி பவுன்சர்கள் நிற்கிறாங்க. சில நடிகர்கள் மட்டும்தான் நிஜ வாழ்க்கையிலையும் ஹீரோவா இருப்பாங்க. விஜயகாந்த் நடிக்கும் படங்கள்ல யாரேனும் நடிகைகளை சீண்டினால் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு அவர்களை விரட்டி அடிப்பாரு. விஜயகாந்த் ஷூட்டிங்ல இருந்தால் அந்த படத்தில் நடிக்கும் பெண்கள் பாதுகாப்பாகவே உணர்வாங்க. விஜயகாந்துக்கு முன்பு அப்படி நடிகைகளுக்கு பாதுகாப்பா இருந்தவர் தான் எம்ஜிஆர். இவரோட படப்பிடிப்புல யாருக்கு என்ன பிரச்சனை என்றாலும் உடனே அதை விசாரித்து தீர்த்து வைப்பாரு. இந்த நிலையில தான் படப்பிடிப்பு தளத்துல எம்ஜிஆர் போட்ட ஒரு நிஜ சண்டை பற்றி நடிகை லட்சுமி ஊடகம் ஒன்றுல பேசியிருக்காங்க. மாட்டுக்கார வேலன் படத்துல ஒரு சின்ன வேடத்துல நடிச்சேன். ஷூட்டிங் ஸ்பாட்ல பெண்கள் இருப்பதை தெரிந்து கொண்டு எங்களை கடந்த ஒரு கும்பல் வந்தது. எம்ஜிஆர் எங்களையெல்லாம் அங்கிருந்து அனுப்பிட்டு அவர்களுடன் சண்டை போட்டார். ஸ்பாட்ல இருந்த ஃபைட்டர்களும் அவரோடு சேர்ந்து வந்தவர்களை அடிச்சு விரட்டினாங்க. எம்ஜிஆர் ஒரு ரியல் ஃபைட்டர் அப்படின்றத அப்பதான் பார்த்தேன். அவர்களை அடித்து விரட்டி விட்டு அதற்கு பின்னர் படப்பிடிப்பை எம்ஜிஆர் நடத்தினார் அப்படின்னு லட்சுமி அவர்கள் கூறியிருக்காங்க. இந்த நிகழ்வை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.